ரிஷபம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது மிகவும் பிரகாசத்துடன் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு கட்டாயம் தொடங்கும். மனதில் உற்சாகம் உங்களுக்கு பெருக்கெடுத்து ஒரு ஆறு போல இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஓடும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். தாய் வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டே இருப்பீங்க, நமக்கு அவங்க உதவி பண்ணால் நம்ம வாழ்க்கையில நம்ம எங்கேயோ போயிடுவோம், ஆனால் அவங்க மனசு வைக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டே இருப்பீர்கள். அதே போல் அந்த உறவும் நம்மளிடம் பேசுவாங்களா மாட்டாங்களா என்கிற ஏக்கமும் உங்களுக்குள் நீங்கள் பிறந்ததிலிருந்து இருந்து கொண்டே இருக்கும். அது அனைத்தும் இந்த ஒரு நாளில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். அவர்களின் மூலம் அதிக ஒரு தெரியாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் இந்த ஒரு நாளில் தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லையென்றால் சிறு சிறு பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். விற்பனையும் இந்த ஒரு நாளில் அதிகமாகவே இருக்கும். மற்ற நாட்கள் போல இல்லாமல் இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்ததை விட வருமானம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கும் சரி, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கடைக்காரங்க அனைவருக்குமே இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸும் வியாபாரமும் கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட நீங்கள் திட்டமிடக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்கள் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகள் எதுவும் இன்றி உங்களுடைய உடல்நிலை அவ்வளவு நன்றாக இருக்கும். பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் இன்று தீர்க்கப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். மேலும் நீங்கள் பணத்திலிருந்து பயனடையவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளியிலிருந்து வர வேண்டிய பணமும் நீண்ட நாட்களாக வராமல் இருந்திருக்கும். அப்படி வராமல் இருந்த பணம் கூட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களை தேடி கட்டாயம் வரும். நீங்களும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் இந்த ஒரு நாளில் கொடுத்து முடிப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் சீக்கிரம் எடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. மகிழ்ச்சியான சக்தி மிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைய சுற்றி இருப்பவர்களையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்க சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. எப்பொழுதுமே அமைதியா இருந்து கொண்டிருக்கிற நீங்க இந்த ஒரு நாள்ல கலக்கலன்னு மற்றவங்க கூட சிரிச்சு பேசி விளையாடுவீங்க. மற்றவங்க எல்லாருமே நினைப்பாங்க, இவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான் போல, இல்லைன்னா அமைதியா இருப்பான்பா அப்படின்னு உங்களை வந்து கூறுவாங்க. கட்டாயம் இதுவும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இந்த ஒரு நாள்ல உங்களுடைய காதலரை நீங்க ஒரு நாள் உங்களுடைய காதலரை நீங்கள் அவமதிக்கக்கூடாது. எது கூறினாலும் சரின்னு சொல்லணும். இந்த காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும், என் குடும்பத்தில் கூட அவங்க எது கூறினாலும் பெற்றோர்களோ மற்றவங்களோ யார் எது கூறினாலும் சரின்னு சொல்லணும். அவங்க சொல்கிறதற்கு மறுபேச்சு பேசி அதை செய்ய முடியாதுன்னு அவங்கள அவமதிக்காமல் இருக்கணும். அப்படி அவமதிச்சிங்கன்னா நீங்கள் பேசுகிற இந்த ஒரு சின்ன சின்ன பேச்சினால் அவருடைய மனது அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. எனவே இதனையும் நீங்கள் அறிந்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. வேலையில் நல்ல வாய்ப்புகளை தேடி மேற்கொள்ளும் பயணம் உங்களுக்கு அதிகமாகவே பயன் தரும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறினீர்கள் என்றால் கட்டாயம் நீங்கள் நினைத்ததை விட வருமானம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இதை செய்வதற்கு முன்பு பெற்றோர்களிடம் நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை அவங்ககிட்ட இதை கேட்டுட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு அதற்கப்புறமா நீங்கள் போனீங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லாவிட்டால் பிறகு அவருடைய மனம் வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். இரவில் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரும்போது நீங்கள் இன்று கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கரெக்டாக வந்தாலும் எதுக்கு வர்றவங்க கரெக்டாக வர மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு விபத்து ஏதாவது ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே இரவு நேரங்களில் நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் வாகனம் ஓட்டுவது என்பதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் மிகவும் நல்லது. மற்றவர்களின் தலையீட்டால் இன்று உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். மற்றவர்கள் எது கூறினாலும் சரி அதை நம்பாதீர்கள். உண்மை எதுவென தெரிந்து அதற்கப்புறம் உங்களுடைய துணை மட்டுமல்ல எல்லாரிடமும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உண்மையை தெரிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் உங்களிடம் இருக்கும் கையிருப்பு உங்களை விட்டு குறைய தொடங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் இந்த ஒரு நாளில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் மன வருத்தமும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் தேவையில்லாத ஒரு மன சிக்கல்களையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். உங்களுக்கு உடல் நலத்தை பொறுத்தளவுக்கும் சரி, பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் சரி, இந்த ஒரு நாளில் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் இந்த ஒரு நாளில் உங்களுடைய காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் மட்டும் சிறிது பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேலை விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனைங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அவ்வளவு நன்மைகள்.